வாங்க இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையில் சட்னி செய்யலாம். நல்லா சத்தாகவும் சத்தானது. முடி உதிர்வு இருக்கிறவங்க எல்லாம் இது வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. நல்லா பொரிஞ்சதும் கருக விட்டுறாதீங்க. கருக விடாமல் சிம்மில் வச்சு வணக்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். இதெல்லாம் நல்லா வணங்கணும். பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் ஒரு அஞ்சாறு மிளகா போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு மிளகா போடுங்க. வரமிளகா வந்து நாலு வரமிளகா. இது ரெண்டு மிளகாயுமே போடணுங்க, அப்போ தாங்க அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வணங்கினதும் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு கொஞ்சம் புளி. இதில் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பருப்பு நம்ம போட்டிருக்கிற பருப்போட இது வந்து கலர் மாறக்கூடாது. மாறிச்சுன்னா அதோடய டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பருப்பு வந்து கருகு விடாமல் பார்த்துக்குங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சுத்தம் பண்ணி கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலையோட கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலை வந்து விட்டமின் சத்து நிறையா இருக்கிறனால நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தோம்னா குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சத்தானதும் கூட. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வணங்கினா போதும். இது இப்போ வந்து அரை மூடி தேங்காய். தேங்காய் வந்து இதுக்கு கொஞ்சம் நம்ம எப்பவுமே போடுறத விட கீரை பொரியலுக்கெல்லாம் நம்ம போடுற மாதிரி போடக்கூடாது. கொஞ்சம் சேர்த்தி போட்டோம்னா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதுக்காக தேங்காய் வந்து கூ கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துறப்ப அந்த கசப்பு தன்மைங்கிறது இருக்காது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அந்த ஹீட்லேயே ரெண்டு பெரட்டு பெரட்டி அந்த சூடாக இருக்கிறப்பவே வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு கலக்கி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. கலர் பாருங்கள், அப்படியே நல்லா க்ரீனாக இருக்கும். பார்க்குறக்கு சரி, சாப்பிட்றக்கும் சரி, சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.